ரங்கராஜன் சார், உங்கள்கிட்ட முதல்ல கேள்வி, நாம் இப்போ பேசின தலைப்போட பட்ஜெட்டில் ஒரு அதை கொஞ்சம் விவாதித்தம் பண்ணிட்டு நம்ம இதில் போக வேண்டியிருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, சமூக நலத்திட்டங்கள், railway, health, environmental, housing, energy, agriculture, demographic விஷயங்கள், ரீசர்ச் எல்லாத்துக்குமே எங்கள் அரசு பிரவேல் நிறைய பணத்தை ஒதுக்கியிருக்கு. அதை விட்டு போட்டு நீங்கள் ரெண்டாயிரத்தி நாலில் யூபிஏ கவர்மெண்ட்டில் ஸ்டேட் பேரெல்லாம் சொல்லலைங்கிறது நீண்ட நெடிய தரவரிசை அம்மா கொடுக்குறாங்க. இப்போ நாங்கள் சொல்லணும், மாநிலத்தை சொல்லணும் இருக்கோம், கரெக்டாக தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, என்னை பொறுத்தவரை பட்ஜெட்டில் ஒரு மாநிலத்தின் பெயர் குறிப்பிட்டது இல்லை குறிப்பிட விட்டது அல்லது குறிப்பிட்டாலும் அது முக்கியமான அம்சமும் இல்லை. பொதுவாக பட்ஜெட்டில் அறிவிக்கப்படுகின்ற திட்டங்கள் எப்படிப்பட்ட திட்டங்கள், எந்த நோக்கங் நோக்கங்களுக்காக கொண்டு வரப்படுகின்றன, அது நாட்டில் இருக்கும் அடிப்படை பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளை தீர்க்க அதற்கு ஒரு வழி காண அந்த பட்ஜெட் அதற்கான ஒரு டைரக்ஷன் கொடுக்கிறதா என்பதை முக்கியமாக பார்க்கணும். அடிப்படையில் பார்த்திங்கன்னா வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு மிகவும் கடுமையாக இருக்கிற பாதிக்கப்பட்டு, அதை தாண்டி விவசாயிகளோட பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகளுக்கு முக்கியமான தீர்வுகள் காணப்பட்டதா என்பதான் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படலை. ஏற்கனவே விவசாயிகள் பல பல மாதங்களாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு ஒன்றரை ரெண்டு வருஷமாக வெயில் குளிரிலும் வீதியில் இறங்கி போராட்டம் நடத்தியும் கொண்டு வந்த மூன்று விவசாய சட்டங்கள் மிக சிறப்பானவை என்று அப்போது மத்திய அரசு பாஜக அரசு வாதிட்டது. ஆனால் பஞ்சாப் உத்தரப்பிரதேஷ் தேர்தலுக்கு முன்னால் அது வாபஸ் பெறப்பட்டன. அப்போது விவசாயிகள் முதலேருந்தே என்ன சொன்னாங்கன்னா, விவசாய பொருட்களுக்கு எம்எஸ்பி என்ற வகையில்
ஒன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நூற்றி ஐம்பது, அதாவது விலை இதோட கமிஷன்.
அதான் எம்எஸ் சுவாமிநாதன் ஃபார்முலா வந்து சரியாக அமல்படுத்தலை.
ஆ
அவர் கொடுத்த ஃபார்முலா படி, அவர் கொடுத்த ஃபார்முலா இன்புட்ஸ் படி அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் ப்ளஸ் ப்ராஃபிட் கொடுத்து அதை லீகல் ரைட்டிங் டாக்குமெண்ட்டாக சட்டம் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய கோரிக்கை.
சரி,
இந்த இந்த எம்எஸ்சிக்கு இந்த ரிட்டர்ன் கேரண்டி என்பது இன்னும் இந்த மத்திய அரசு பட்ஜெட்டில் கூட வருமா என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அதுவும் நடக்கலை. மற்றபடி விலைவாசி உயர்வோ அது அரசாங்கம் வழக்கம் போல் நடவடிக்கை எடுக்க தவிர ஸ்பெஷல் ஸ்டெப்ஸ் எதுவும் அதில் இல்லை.
இல்லை
மூணாவது, வேலையில்லா திண்டாட்டம் பொறுத்த பொறுத்தவரை மிக அதிகமான அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மத்திய அரசு செய்து, பேரலாக ப்ரைவேட் செக்டர் இன்வெஸ்ட்மெண்ட்டும் செய்து, அது மூலமாக உருவாக்கப்படுகின்ற உற்பத்தி திறன், வேலை வாய்ப்புகள் இது வரும்போது ஓரளவுக்கு இது குறையலாம்.
சரி,
ஆனால் மத்திய அரசு இந்த பட்ஜெட்டில் பெரும்பாலும் என்ன ஒரு ஒரு டைரக்ஷன் காட்டுதுன்னா, ப்ரைவேட் செக்டர், தனியார் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யணும், அதிங்கன்னா இது வந்து உங்களுடைய உங்களுடைய நலனும் அதில் இருக்குது, நீங்கள் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சு அதிகமான ஜாப்ஸ் க்ரியேட் பண்ணி இந்த இந்த மொத்த இந்த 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 ஆஸ்பெக்ட் கிட்டத்தட்ட ப்ரைவேட் செக்டர்கிட்ட பாசிங் த பக் மாதிரி அங்கே நீங்கள் அதை செய்யுங்க, அதை செஞ்சால் அவங்களுக்கு இந்த மாதிரி லாபம், அந்த மாதிரி உங்களுக்கு நல்லது, இன்வெஸ்ட்மெண்ட் இன் ஃபியூச்சர் இந்த மாதிரி சொன்னாங்க.
கார்பரேட் இருக்கு சொல்கிறாங்க.
இந்த மேஜர் செக்டர் மத்திய அரசு சார்பாக ஒரு நேரடியான டைரக்ட் இல்லை, ஒரே ஒரு எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்ட் இன்சென்டிவ் ஸ்கீம் ஒன்று இருந்து அது கூட காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்தது சிதம்பரம் ஏற்கனவே சொன்னார்.
சரி,
அதனால் அந்த செக்டர் பொறுத்தவரை ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அதுவும் ஒரு பெருசாக இல்லைன்னு சொல்லணும்.
இப்போ ரங்கராஜ் சார்ட்ட இன்னொரு கேள்வி. இப்போது டிசெண்டாக பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னா, இந்த பட்ஜெட் வந்து மமதா என்ன சொல்கிறாங்கன்னா, மமதா இல்லை அந்த கட்சி சொல்லுது, இது Bihar Andhra purchase sorry budget அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம இதை உள்ளே போய் பார்த்தா article two seventy five two eighty டூவில் இந்த ஃபைனான்ஸ் கமிஷனுடைய அதிகாரத்தை பற்றி விஷயம் என்ன சொல்லுதுன்னா, the two aspect of funding allocation, ஒன்று வந்து பாயிண்ட் நம்பர் ஒன்று கான்ஸ்டியூஷனுடைய frame work, point number two வந்து priority of the union government. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, financial commission of constitutional body தான், ஃபினான்ஷியல் கமிஷன் தான் கான்ஸ்டியூஷன் பாடி, யூனியன் கவர்மெண்ட்டுக்கு ஹேஸ் அ டிஸ்கிரிஷன். ஆனால் அவங்களுக்கு டிஸ்கிரிஷன் இருக்குது இல்லை. அது மட்டும் இல்லை, as far as a finance commission transferred is concerned அப்படின்னு சொல்லியிருக்கு. இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ இந்த மாதிரி பிரச்சனை வருது இல்லை, தங்களுக்கு தேவைக்கு ஒதுக்கிட்டாங்க அப்படிங்கிறத இப்போ இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, ஒன்றே ஒன்று ஒரே ஒரு சின்ன விஷயம், இப்போ பீகாரை திருப்திப்படுத்த செஞ்சுருக்காங்கன்னு சொன்னால், இப்போது பல ரயில்வே ப்ராஜெக்ட் இந்த பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது பீகாருக்கு குறிப்பிட்ட அரசியல் நோக்கத்துக்காக அது செய்யப்படவில்லை என்று சொன்னால், இது மத்திய அரசின் முன்னால் வந்த ரயில்வே பட்ஜெட்டில் இந்த திட்டங்களை அறிவிச்சிருக்கணும். ரயில்வே பட்ஜெட்டில் இது ஏன் இடம்பெறல? அதில் இல்லாமல் இந்த தனி முக்கியத்துவம் கொடுத்து இந்த ஜென்ரல் பட்ஜெட்டில் இதை கொண்டு வந்து இப்போது சேர்க்கறதுன்னா, it is not only an afterthought, it is clearly அந்த பீகார் இருக்கிற அந்த ஆளும் கட்சி அவங்கள திருப்திப்படுத்த ஏதோ ஒரு பேக்கேஜ், ஸ்பெஷல் பேக்கேஜ்னு கொடுக்க முடியல, அது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அது ரெண்டு பார்லிமெண்ட்டில் அது ரெண்டு நாள் முன்னால் ஸ்பெஷல் பேக்கேஜ், ஆமாம், அது கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
அது அது கொடு கொடுத்தா எல்லாத்துக்கும் ப்ரியாரிட்டி கொடுக்கணும். சரி,
ஆனால் வேறு விதமாக புறவழி வாசலாக இது வந்து ஒரு ஸ்பெஷல் பேக்கேஜ் மாதிரி கொடுத்து இந்த ரயில்வே ஸ்பெஷல் திட்டங்கள் இந்த ஜென்ரல் பட்ஜெட்டில் வர வேண்டிய அவசியம் என்ன? அப்படி அவங்கள திருப்திப்படுத்த செய்யலைன்னா முன்னா பல மாதங்களுக்கு முன்னால் வந்திருக்கிற ரயில்வே பட்ஜெட்டில் இந்த திட்டங்கள்லாம் எடுப்பிருக்கணும். ஸோ it's very obvious அந்த இந்த லிங்க் டு பொலிட்டிக்கல் அனாலிசிஸ் எலெக்ஷன் போஸ்ட் எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கும் அவங்க ஆதரவு கொடுக்கறதுக்கும் இந்த இந்த ஸ்பெஷல் திட்டங்கள் இதில் ஜென்ரல் பட்ஜெட்டில் ரயில்வே பல திட்டங்கள் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்கன்னா அங்கே தான் டிஸ்கிரிமினேஷன் கொண்டு வராங்க.
லிங்க் இருக்கு, தொடர்பு இருக்கு.
இப்போ உதாரணத்துக்கு சென்னை மெட்ரோ ரயில் டூக்கு அனுமதி கேட்டிருக்காங்க, அது இல்லை.
இல்லை கோவைக்கு இல்லை, செங்கல்பட்டு தாம்பரம் இல்லை,
அப்போது ஆ அப்போது அது இல்லை. அப்போது இது அதே மாதிரி வேறு வேறு சில மாநிலங்கள் பிஜேபி ஆட்சி இல்லாத சில மாநிலங்கள் பார்த்தா பெரிய திட்டங்கள் அவங்க கிடையாது.
இப்போ தமிழ்நாட்டை பத்திரம் மற்ற மாநிலங்களும்
அங்கே தான் இந்த டிஸ்கிரிமினேஷன் ஒரு சார்ஜ் அவங்க கொண்டு வராங்க.
அதை டிஸ்கிரிமினேஷன் எடுத்துக்கலாமா, டிஸ்பாரிட்டின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை
இப்போ டிஸ்கிரிமினேஷனுங்கிறது இந்த வார்த்தைக்கு பொருத்தமா, சமமின்மையாக ஒதுக்கீடா, மோசமான நிலைப்பாடா?
இல்லை டிஸ்பேரிட்டின்றதா ஒரு ஏற்றத்தாழ்வு அல்லது ஒரு அங்கே ஒரு டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லலாம்.
சரி,
டிஸ்கிரிமினேஷன் வந்து இன்னொரு கடுமையான வார்த்தை. டிஸ் ஏன்னா அது வந்து யூபிஏ இவங்க இந்தியன் இந்தியா அலையன்ஸில் இல்லாத ஆட்சியில் இல்லாத மாநிலங்கள் அது ஒரு வகையாக பார்க்கப்படுது.
அதான் அதான் கடுமையான வார்த்தை. நீங்கள் அதை தான் கேட்குறேன். ஓகே,
பாரதிய ஜனதா கட்சி அவங்களோட அலையன்ஸ் என்டிஏ ஒரு ஒரு விதமான ட்ரீட்மெண்ட்டும், இந்திய அலையன்ஸ் ஆளுகின்ற மாநிலங்களும் ஒரு விதமான ட்ரீட்மெண்ட்டு வருகின்ற போது அங்கே தான் டிஸ்கிரிமினேஷன் ஒரு பிரச்சனை வருது.
பார்,
டெமோகிராஃபி படி பாப்புலேஷன் படி போனால் தமிழ்நாட்டுக்கு இருக்கிற முப்பத்தொம்போது பார்லிமெண்ட்ரி சீட்டு குறையும்னு ஒரு ஒரு கணக்கு இருக்குது.
உடனே ஆ உரிமை கொ குறைஞ்சி போயிடும். ஆ,
அது அடுத்த டீலிமிட்டேஷனில் எப்போ அந்த அடி வரப்போகுதுன்னு தெரியல.
அது பெரிய சிக்கல்.
பாப்புலேஷன் கண்ட்ரோல் செய்தவங்களுக்கு பாராட்டு கொடுத்து அதிகமாக இன்சென்டிவ்ஸ் கொடுக்க வேண்டிய மத்திய அரசு என்ன இப்போது நீங்கள் என்ன அதிகமான பாப்புலேஷன் இருக்குன்னு யூபிஏ காட்டுறாங்க, அதிகமாக பாப்புலேஷன் இருக்கிறது பீகார்னு காட்டுறாங்க.
சரி சரி,
இப்போ அடிப்படையில் நீங்கள் என்ன நடந்துட்டுருக்குன்னா டாக்ஸஸ், இப்போ டாக்ஸஸ் லெவி ஜிஎஸ்டி பொறுத்தவரை என்ன ஆகுதுன்னா, ஜிஎஸ்டி நீங்கள் வந்து கன்சம்ஷன் அதிகமாக இருக்கிற ஸ்டேட்ஸுக்கு அதிகமாக ஜிஎஸ்டி வரி கொடுக்குற மாதிரி வச்சுருக்காங்க. ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கிற ஸ்டேட்ஸுக்கு ஜிஎஸ்டி குறையுது ரேஷியோ.
குறைஞ்சி குறையுது. ஆமாம் ஆமாம்,
இது வந்து இந்த நிலையை மாற்றணும். எங்கே ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்குன்னா இப்போ தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, குஜராத் போன்ற மாநிலங்களில் ப்ரொடக்ஷன் அதிகம்.
சரி.
ஆனால் இவங்களுக்கு வந்து
நிதி பங்கீடு ரொம்ப கம்மியாக இருக்கு.
ஆ இங்கே தான் உங்களுக்கு infrastructure, investment, growth, exports எல்லாமே இதோட கண்ட்ரியோட ஃப்யூச்சர் இங்கே தான் இந்த இருக்குது.
right,
இந்த மாநிலம் நீங்கள் சரியாக நீங்கள் கவனிக்கலைன்னா உங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இன்வெஸ்ட்மெண்ட்டு, காமர்ஸ் எல்லாமே வந்து அடிபடும்.
அது சரி பாதிக்கப்படும்,
ஸோ இதுக்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும்.
கொலாப்ஸ் ஆகும். நம்ம பேசுவோம். ரங்கராஜ் சார், நான் ரெண்டாவது வரேன்.
இந்த இந்த கிளியர் ரேஷனல் பாலிசி இல்லை.
ஆ,
திரு மெய்யப்பன் பொறுப்பற்ற முறையில் பொறுப்பற்ற முறையில்னு சொல்கிறாங்க. பொறுப்பற்ற முறையில் என்ன அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜாதி வாரி கணக்கெடுப்பு அவசியம் அப்படின்னு சொல்கிறதுக்கான பேக்ரவுண்ட் பின்னணி என்ன? நிதிஷ்குமார் பீகார் சீஃப் மினிஸ்டர் அவரே அது வேணும்னு சொல்கிறாரு.
அவர் தான்
அவர் பொறுப்பற்ற முறையில் பேசினார்னு பிரதமர் மோடி அங்கே பாராளுமன்றம் சொல்லட்டுமே, அனுராக் தாக்கூர் சொல்லட்டுமே, பொறுப்பற்ற முறையில் கேட்குறாரு.
அவர் தானே ஃபஸ்ட்டு டெக்ளேர் பண்ணார்.
இல்லை, பொறுப்பற்ற முறையில் சொல்கிறாருன்னு சொல்லட்டும்.
ஆ, சொல்லுங்க.
இப்போ ஜாதி வாரி கணக்கு ஏன் எடுக்கணும்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் க ரிசர்வேஷன் ஃபிஃப்டி பர்சன்ட் ஒரு கேப் வச்சுருக்காங்க, இதுக்கு மேலே அதிகமாக செய்யக்கூடாதுன்னு ஒன்று சொல்கிறாங்க.
ஆமாம்,
இதுக்கே அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, ரிசர்வேஷன் செய்யும்போது It should be on the basis of data.
ஆமாம், புள்ளி கணக்கு
நீங்கள் சென்சஸ் எடுத்து டேட்டா புள்ளிவிவரங்களை வச்சு டேட்டா வச்சு நீங்கள் வந்து செய்யணும், கண்மூடித்தனமாக அது வந்து செய்யாதீங்க அப்படின்னு பல இதில் பல கோர்ட்டில் வந்த விஷயங்கள்லாம் அவங்க சொல்கிறாங்க. இப்போ ஐம்பது பர்சன்ட் தாண்டி அந்த கேப்பை இன்க்ரீஸ் பண்ணணுன்ற ஒரு கோரிக்கை பல மாநிலங்கள்லேருந்து வருது.
இருக்கு.
இப்போ அந்த ஏன்னா அந்த பாப்புலேஷனும் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குன்றது ஒரு பொதுவாக ஒரு கருத்து. இப்போ இது ஒரு ஃபேக்சுவல் பேசிஸில் டேட்டா பேசிஸில் கொடுத்து இந்த சமூகங்களில் இந்த பாப்புலேஷன்ற அடிப்படையில் இப்போ அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் உயர்த்தி சிக்ஸ்டி பர்சன்ட் உயர்த்தலாம் அப்படின்னு ஒரு ப்ரொப்போசல் வருதுன்னா அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரும்போது அது they will quash it. ஏன்னா நீங்கள் டேட்டா இல்லாமல் சென்சஸ் இல்லாமல் செய்கிறான்னு ஒரு பேச்சு வரும்.
குவாஷ்,
இப்போது நீங்கள் ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு சென்சஸ் எடுத்தீங்கன்னா அது தெ தெளிவாக வரும். அந்தந்த டேட்டா அந்தந்த கேஸ்ட்டோ என்ன கிளாஸஸோ அது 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 வரும் இருக்கணும்.
அதாவது சார் ஒவ்வொரு ஜாதி எவ்வளோ எவ்வளோ இருக்குங்கிறது
அந்த அடிப்படையில் நீங்கள் வந்து நாளைக்கு ரிசர்வேஷன் சொன்னால் it will it will stand the test அது ஆஃப் ஜுடிஷியல் ஸ்க்ரூட்டினி. அதுக்காக தான் ஜாதி வாரி கன்சென்சஸ் சென்சஸ் செய்யணும்னு சொல்கிறாங்க. இது மறுக்கிறதுக்கான காரணம் அதனால தானே என்னவோ அது அந்த ஜாதிவாரிகளுக்கு அந்த பிரதிநிதித்துவம் அதிகம் செய்யக்கூடாது என்று நினைக்கிறவர்கள் இந்த சென்சஸை தடுக்கலாம்ன்ற ஒரு மோட்டிவ்னு கூட நம்ம சொல்லலாமே. ஏன் அது வந்து அனுமதிக்க மாட்டேன்றாங்க?
ம் ம் ம்
ஜாதிவாரி சென்சஸ் வந்தால் இந்த அடிப்படையில் ரிசர்வேஷன் செய்யலாம், கொண்டு போகலாம் அப்படின்னு கொண்டு போகிறது வந்து அடுத்த ஸ்டெப். அந்த ஸ்டெப் வராமல் தடுக்கிறதுக்கான ஒரு முயற்சி என்று நினைக்கலாம்.
இப்போ நான் சார் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, நம்ம கொஞ்சம் நிதான மக்களுக்கு வழங்குற மாதிரி சார்.
இன்னொன்று
இப்போது இந்த மத பிரச்சனைகளை பற்றி இப்போ கூட ஆயுள் தண்டனை முஸ்லீம்கள் ஜிஹாதிய அந்த இந்து பெண்களை திருமணம் செஞ்சால் ஆயுள் தண்டனை ஒரு பில் வரப்போகுதுங்கிறது இப்போ நேற்று முந்தா நேற்று தகவல் வந்திருக்கு. எங்கள் யூபியில் கன்வார் யாத்ராவில் பேர் எழுதி வைக்கணும், அது ப்ரோவோக்காக போகுது, அது ஒரு பக்கம் விட்டுருங்க. இப்போ பிஜேபி சார்ந்த அரசியல் இந்த ஜாதி கணக்கீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற காரணம் என்ன? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர்?
அதான் அதை அரசியல் நீங்கள் சொல்லிட்டீங்க.
இல்லை, நான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
இல்லை, நான் என் பார்வையில் நான் சொல்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி அது அவங்க ஆட்சி செய்கிற மாநிலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆட்சி செய்கிற மாநிலங்களில் பல மாநிலங்களில் தோற்று வராங்க. அடுத்து வர்றது கர்நாடகாவில் தோற்று போகிறாங்க, ஹரியானாவில் தோக்குறாங்க, இமாச்சல் பிரதேசில் தோக்குறாங்க, மகாராஷ்டிராவில் இப்போ வந்து வேறு ஆட்சி வருது, கர்நாடகாவில் வேறு ஆட்சி வருது, தெலுங்கானாவில் வருது.
தோக்கு இப்போ வர வர ம் ஹரியானா, ஜார்க்கண்டு.
மாறி மாறி எங்கள் பல ஆட்சி செய்கிற மாநிலங்கள்லாம் அவங்களால தக்க வைக்க முடியல. That's a crisis of governance. அந்த கவர்னன்ஸ்க்கான கிரைசிஸ்க்கான கவர்னன்ஸ் என்ன, அவங்களுடைய சித்தாந்த அடிப்படையில் அவங்க டிஎன்ஏல எதிர்கட்சியாகவே அவங்க செயல்பட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட அறுபது வருஷம் நீங்கள் ஆண்டீங்க, அறுபது வருஷம் ஆண்டீங்க, ஆறு இருபத்தஞ்சி வருஷம் ஆண்டீங்க, அவங்க வருஷம் ஆண்டு இருபத்தஞ்சி வருஷமாக காங்கிரஸ் இல்லாத ஆட்சிகள் இருந்திருக்கு. அவங்க என்ன செஞ்சாங்கன்னு ஒரு கேள்வி வரும். இவங்களே பத்து வருஷமாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஆட்சி இருக்காங்க, பல மாநிலங்களும் அவங்க ஆட்சியில் இருக்காங்க. கவர்னன்ஸ் என்பது அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. ஆகவே அங்கேயும் வந்து இன்னும் முதல்வரும் மாற்றிட்டே இருக்காங்க. நீங்கள் அஞ்சாறு ஸ்டேட் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த முதல்வரை மாற்றி வேற ஒரு முதல்வர் கொண்டு வந்தாங்க, ஹரியானாவில் கொண்டு வந்திருக்காங்க, குஜராத்தில் அந்த மாதிரி செய்கிறாங்க, இமாச்சல் பிரதேஷில் அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க, கர்நாடகாவில் அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு சிஎம்ஏ அவங்களால திருப்திகரமாக அவங்கள கவர்னன்ஸ் செய்ய முடியல. இந்த கவர்னன்ஸ் ப்ராப்ளம் ஏன் வருதுன்னா, they're still behaving like an opposition party.
ம்
Congress திட்டா போதும், காங்கிரஸ் வந்து நீங்கள் தான் உங்களால் அந்த நாட்டு குட்டிச்சவராச்சுன்னு ஓயாமல் டெய்லி அவங்கள திட்டிகிட்டே இருக்காங்க. இதுதான் நடக்குது. வேற அவங்களுடைய ரூட்ஸ் என்னென்னா, மதம் என்ற அடிப்படையிலும் ஜாதியின் அடிப்படையிலையும் அந்த எலக்டோரல் மேப்பில் இந்த நாளை வந்த குழப்பத்தை உண்டாக்கி அதனால் ஒரு காஸ்டிஸ்ட் அலையன்ஸு அங்கங்கே உருவாக்குறாங்க.
ஃபார்மா.
அதுதான் மெயின். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தாக்கூர், தாக்கூர் ஏன் அவர் யோகி ஆதித்யநாத் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, தாக்கூர் பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. மற்ற ஜாதியை குறை சொல்லி தாக்கூருக்கு சாதகமாக வாக்குகள் சேர்ப்பது.
ஆமாம்,
அல்ல யாதவ், அகிலேஷ் யாதவ் இருக்காருன்னா நான் யாதவெல்லாம் ஒன்றா சேர்ப்பது, பிசிக்குள்ளே நான் யாதவெல்லாம் ஒன்றா சேர்த்து நீங்கள் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் இருக்கிற சின்ன சின்ன ஜாதி கட்சிகள் அட்ரஸே தெரியாது. ஆனால் அவங்களாம் கூட்டு வந்து அவனை கூட்டு வந்து ஒரு ஆள் நெல், ஒரு ஆள் நெல், ஒரு ஆள் நெல், இந்த ஜாதி காஸ்டிஸ்ட் அலையன்ஸ் தான் பீகாரில், யூபியில், எல்லா முக்கியமான நார்த் இந்தியாவில், வட இந்தியாவில் இந்த காஸ்டிஸ்ட் அலையன்ஸ் தான் முக்கியமாக ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டும் அது ஒரு காரணம். அதுக்கு நான் வந்து உள்ளே போக விரும்பலை.
இல்லை தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டிலே ஒன்று இல்லை, நம்ம பேசி உங்கள்கிட்ட கேட்குறேன்.
இல்லை இல்லை வா இல்லை இல்லை காஸ்டே
இப்போ நல்ல டைம், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இப்போ அவங்க கூட்டணியில் தேவநாத யாதவுக்கு என்ன இப்போ ஓட்டு, ஜான் பாண்டியனுக்கு என்ன இருக்குது, பாரிவேந்தர் நின்னாரு, ஏசி சண்முகம், பாட்டாளி மக்கள் கட்சி.
பாட்டாளி மக்கள் கட்சி என்ன, இல்லை இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி என்ன, இல்லை அப்போது இல்லை ஒரு இல்லை நான் அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. ஏன்னா அது ரொம்ப பெரிய சப்ஜெக்ட், அந்த சப்ஜெக்ட்லேயே டைவர்ட் ஆகிடும்.
சரி,
ஸோ இங்கே governance issue, economics issue, economic பேசிஸில் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக இருக்கிற, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதிகமாக இருக்கிறேன்னா உங்களுக்கு அம்பத்தூர், ஆவடி, பாடி இந்த பெட்டில் ஒரு ஆட்டோமொபைல் செக்டராக உருவாக்குனது நைன்டீன் சிக்ஸ்டீஸில், அது இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் மூலமாக உருவாக்குனது.
ஆ
இப்போ வெளிநாட்டிலேருந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அட்ராக்ட் பண்ணணும்னா உத்தரகாண்டில் நிலம் மட்டும் கொடுத்தா அவங்க வந்துட முடியாது.
சிப்காட், ஆ பணம் வேணும்.
அவங்க வந்து ஒரு ஈகோ சிஸ்டம் வேணும்.
ஆமாம், ஈகோ.
அந்த eco system has been built in nineteen sixties. அதை இந்த இந்த அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் பெல்ட், ஆட்டோமோட்டிவ் ஒரு பெல்ட் கீழே ஆன்சிலரி இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ், எம்எஸ்எம்இஸில் வராங்க. இவங்கெல்லாம் அந்த மெயின் பிளான்ட்டுக்கான தயார் பண்ணுறத ஸ்மால் பார்ட்ஸ் வந்து உருவாக்குறாங்க. அதில் ஆயிரக்கணக்கான பேர் வேலை செய்கிறாங்க. அந்த ஈகோ சிஸ்டம் இருந்தால் தான் உங்களுக்கு மெயின் ஆட்டோமொபைல் சிஸ்டமை சப்போர்ட் பண்ண முடியும்.
ரைட்,
அதே மாதிரி மொபைல் டெக்னாலஜிலையும் சப்போர்ட் பண்ணுற ஈகோ சிஸ்டம் தமிழ்நாட்டில் இருக்கிற யங்ஸ்டர்ஸு சாஃப்ட்வேர் ஹார்ட்வேரில் ஒரு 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 பெரிய ஒரு பூல் ஆஃப் டேலண்ட் இருக்குது.
சரி
இந்த டேலண்ட் வச்சு தான் வந்து மொபைல் டெக்னாலஜி ஒரு பிளான்ட்டு கொண்டு வரணும்னா அதுக்கான அந்த ஈகோ சிஸ்டம் உருவாக்கப்படுது. இப்படிப்பட்ட ஈகோ சிஸ்டம் உள்ள மாநிலங்கள் தமிழ்நாடு, குஜராத், மகாராஷ்டிராவில் இது சென்ட்ரல் கவர்மெண்ட் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து அதிகமாக உற்பத்தி திறனை உற்ப ஏற்படுத்தி நீங்கள் சைனா அங்கே போட்டி என்ன எப்படி கொண்டு வரணும், you build huge assembly line. So இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டு ஏற்கனவே இருக்கிற சாலிடான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்க இன்னொரு பிளான்ட் போட முடியும், அவங்க ஒரு எக்ஸ்ட்ரா பிளான்ட் அட்ராக்ட் பண்ண முடியும்.
பேசுவோம். பில்ட் பண்ணணும், ஸ்ட்ராங் பண்ணணும், பிளான் பண்ணணும்.
இந்த மாதிரி ஸ்டேட்ஸுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் டெவலப்மெண்ட்டுக்கும் கொண்டா போகணுமே தவிர ஒரு பத்து லட்சம் தான் இருந்தால் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கொடுத்து ஒரு பிரயோஜனம் இல்லை. Because your spending resources will go thin.
வாங்க Devapriya,
You should spend your heavy resources on big big sector, big projects.
Right,
அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் கூடும், அசம்பிளி லைன் கூடும், மேனுஃபேக்சரிங் கூடும், ப்ரொடக்டிவிட்டி கூடும், நேஷனல் அசெட்ஸ் will grow.
பேசுவோம். இப்போ
அதுதான் உங்களை ஃபோக்கஸாக இருக்கணும். அதை விட்டுட்டு மதம் ஜாதி ஒரே விஷயம் ஒன்று ஒன்று ஒரே இல்லை ஒரே ஒரே இல்லை ஒரே இல்லை ஒரே ஒன்று ஒரே ஒரு விஷயம் சொல்ல வரேன்.
வா வார வா உங்களை இன்னொரு முறை, ஒரு இன்னொரு முறை ஃபைனல் கருத்து ஒரு அப்போ வேணாம்.
முக்கியமான விஷயம் நீங்கள் தொடவே இல்லை.
சரி, ஆ
ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கார், எப்படி வந்தார் ஏது வந்தார் அதெல்லாம் வந்து நதி மூலம் நதி மூலம்னு பார்க்கறதுக்கு பதிலாக பாலகன் சொல்கிறார்.
சரி ஆ
ஒரு பாலகன் இவனுக்கு என்ன தெரியும், இவர் என்ன செய்ய போகிறாரு? பிரதமர் சொல்கிறார், நான் மிக தாழ்மையாக சொல்கிறேன்,
சரி,
ஒரு வயசில் மூதாட்டிய மூதாட்டியோ ஒரு கிழவனாக இருந்து ஆஸ்கர் வாங்கலை ஏஆர் ரஹ்மான், ஒரு கிழவனாக இருந்து பிரக்யானந்தா செஸ் உலகத்தில் வென்று பெரிய பெரிய சாதனைகள் படைக்கலை.
வாங்கல. சரி
தமிழ்நாட்டை சேர்ந்த வெங்கட்ராகவன் பதினேழு வயசுலலாம் டெஸ்ட் கிரிக்கெட்லாம் பதினெட்டு வயசில் டெஸ்ட் கிரிக்கெட் ஆட போகிறாங்க.
சரி,
எப்படிப்பட்ட சாதனைகள் இந்த இளைஞர்கள் உருவாக்குறாங்கன்றது அது மதிக்க தெரியணும் ஃபஸ்ட்டு.
இளைஞர்கள். சரி,
அந்த இளைஞர் கையில் தான் நாடே இருக்குது. அவங்கள கொச்சப்படுத்துகிற அளவுக்கு நீ பாலகன் சொன்னால் ஒரு விஷயம் கம் இல்லை இல்லை ஒரே ஒரே ஒரு விஷயம் இல்லை இல்லை அந்த ரீதியாகவே சொல்கிறேன் நான்.
ரைட் ரைட், நம்ம பேசுவோம். சரி,
கம்சனை கொண்டது ஒரு பாலகன், இரண்ய கஷ்யப்பை கொன்றதும் ஒரு பாலகன், இதெல்லாம் மற மறக்க முடியாது.
ஆ சரி, அபிமன்யு,
அப்புறம் முருகன், தந்தைக்கே பிரணவ ஓம் மந்திரம் சொல்லி கொடுத்தது ஒரு முருகன்.
ஆமா முருகன், ஆமா, ரைட் ரைட்.
என்ன இவங்கெல்லாம் பாலகர்கள் சொல்லிட்டு ஒதுக்கிட முடியுமா?
அது புராண கதை, அது ரொம்ப நீளமா போவோம்.
அதனால் அப்புறம் மற்ற வந்து கிழவன் ஒதுக்கிட்டா என்ன ஆகிடும்?
நம்ம இடைவேளைக்கு அப்புறம் பேசுவோம். சரி,
அதனால் அந்த சர்ச்சைக்குள்ளே போகக்கூடாது, தயவு செஞ்சு அதுக்குள்ளே போகாதீங்க. இந்த மதம், ஜாதி, வயசு இதெல்லாம் பார்க்கக்கூடாது.
போகாதீங்கிறீங்க
என்ன விஷயம், சரக்கு என்ன, சரக்கு என்ன தான் பேசணும்.
இருக்கா?
சார் மண்டல் கமிஷனை ஃபுல்லாக பண்ணது
இந்த பொறுப்பு நிறைவேற்றப்படல.
நிறைய தான் பேசுவாங்க சார்.
எண்பத்தி ஒன்பது வரை
காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் சார்.
ராகுல் காந்தி எதிராக தான் அவங்களுக்கு பேச
நிறைவேற்றப்படல.
மண்டல் கமிஷனை
தெரியும் தவிர
சார்
இல்லை இல்லை நிறைய பார்லிமெண்ட்ல கூட நிறைய தவறான
நாட்டில் இருக்கிற ஓபிசி மக்கள் சார்
சார் இருங்க, தேவப்பிரியா வரேன்.
கருத்துக்களை சொல்றாங்க, நிறைய தவறான கருத்துக்களை சொல்றாங்க.
நூத்தி ஐம்பது கோடி இருக்கிற மக்கள் பத்தி பேசுங்க சார்.
சரி சொல்லட்டும், சொல்லு. ஆ நீங்க சொல்லுங்க.
காக்கா காலேகர் கமிஷனை காக்கா காலேகர் கமிஷன்ல மெத்தடாலஜி அண்ட் இன்அக்யூரசி ப்ராப்ளம்னால தான் பண்ணல. அந்த கமிஷனை இன்ஸ்டியூட் பண்ணதும் சரி, அந்த கம்மி அந்த கமிஷன்லேயே ஒரே ஒரு பிசி தான் இருந்தாங்க. இந்த மாதிரி பல காரணங்களுக்காக தான் காங்கிரஸ் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தது காங்கிரஸ் தான். அதை நீங்கள் ஏன் பப்ளிஷ் பண்ணல? பொ பொதுவாகவே அனைத்து ம அனைத்து ஜாதியினரும் உர உயரணும்னு நினைக்கிறது தான். சார் பேசுனதுல பல தவறான தவற
இல்ல சார் என்ன சொல்றாரு இப்ப வேற ஒண்ணும் இல்ல. இல்ல
இல்ல இல்ல சார், ஒரே நிமிஷம்
சார் என்ன
ஒரு நிமிஷம்
சார், ஒரே நிமிஷம், ஒரே
சார் சொல்றாரு? அப்ப
சார், நான் கேட்டுறேன் கேட்டுறது
நிமிஷம்.
சார் எஸ்சி
அது சார்
சார், அவங்க பேசட்டு கொஞ்சம்.
ஓபிசில இருக்கவங்க மெரிட்ல இல்லையா
ரங்கநாத்,
அது
அப்போ சார்?
ரங்கராஜ்
சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
இந்த
ரங்கராஜன்,
ஒரு நிமிஷம். அதுல குறைபாடு தான் நீக்கிட்டு சரியானபடி நடத்துங்க.
சரி
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதுக்கான குறைபாடு நீக்கி நல்ல அருமையான சென்சஸ் பண்ணி உண்மையான சென்சஸ் கொண்டு வந்து கொண்டு தானே அரசாங்கம் கையில இருக்கு.
சரி, ரைட். இல்ல இப்போ அவரு இல்ல இல்ல இல்ல
ஏன் கொண்டாடல?
உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி
விஜயகிருஷ்ணா விஜயகிருஷ்ணா
ஏன் கொண்டாடல?
கிரீமின்னு சொல்றப்பயே கிரீமி லேயரை நீக்கணும். நாங்க இது வரைக்கும் எந்த மாநிலத்திலையும் பண்ணப்படல.
இல்ல இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப அவர் என்ன இல்ல ஒரு நிமிஷம், கொஞ்சம் ஒரு நிமிஷம். டிசர்வ்டு அப்படிங்கிற வார்த்தைக்கு தகுதியானவர்கள் தகுதியான பொசிஷன்ல வரட்டு.
இல்ல
போட்டியின் போட்டியின்
அவர்
இல்ல இல்ல இது இது இது
மூலமாக போட்டியின் மூலம்
அவர் சொல்றாரு,
இல்ல இல்ல சார் அதெல்லாம்
சார் போட்டியின் மூலமாக
அவர் நீங்க சமூக நீதியை பத்தி பேசுறீங்க.
இல்ல இல்ல சார் இல்ல இல்ல இது ரொம்ப இது ரொம்ப தவறான கருத்து சார். இந்த நாட்டுல மிக தலை சிறந்தவங்க எல்லாம் எஸ்சி ஓபிசி கம்யூனிட்டிஸ்ல இருந்து வந்திருக்காங்க சார்.
சார் யாருமே மறுக்கலை.
ஆப்பர்ச்சு சார் ஆப்பர்ச்சுனிட்டிங்க எப்படி சார் கிடைக்குது?
அம்பேத்கர் அவர்கள் வந்துள்ளார்கள், எம் சி ராஜா அவர்கள் வந்துள்ளார்கள் சார்.
ஆப்பர் எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கணும் தான் சார் ரிசர்வேஷன்.
எல்லோருக்கும் சார்
ரிசர்வேஷன் எதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும் தான். வாய்ப்பு கிடைச்சாதானே ஒருத்தன் தன்னோட திறமையை ப்ரூவ் பண்ண முடியும்.
சார் ரிசர்வேஷன் வேண்டான்னு யாருமே சொல்லலை சார்.
நீங்க தானே சொல்றீங்க.
ரிசர்வேஷன் வேண்டான்னு
இப்பதான் சொல்றீங்க
மூணு பேர்
யாரும் சொல்ல
சார். வாய்ப்பு இல்லாம எப்படி சார் நான்
பேசாங்க, இருங்க நீங்க.
சார் ரிசர்வேஷன் வேண்டான்னு சொல்லலை.
திறமையானவன் ப்ரூவ் பண்ண முடியும்?
ஆ
வாய்ப்பே இல்லாம ஒருத்தன் திறமையான
ஆனால் திறமை சார், திறமைக்கு வாய்ப்பு இருக்கணும்.
அவர்கிட்ட கேளுங்க.
அது மெஜாரிட்டிக்கு சார்.
சார் வாய்ப்பு இருந்தா சார் திறமையை ப்ரூவ் பண்ண முடியும். நீங்க என்னங்க சார் சார் இப்படிதான் பேசுறீங்க.
சார் இன்னைக்கு சார் இன்னைக்கு இன்னைக்கு சார் நீட்ல சார் நீட்டாக இருக்கட்டும், எந்த இதில் போனாலும் ஓசியில் வர கேட்டகரி தொண்ணூத்தெட்டு மார்க்குன்னா பிசி எம்பிசியில் தொண்ணூற்றி ஏழு தான் வருது, எஸ்சியில் தொண்ணூறு, கிட்டத்தட்ட அப்படிதான்.
இல்ல கால சார் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன்,
அதுலேயும்
நீ வெளிப்படையா சொல்லுங்க, ரிசர்வேஷன் தேவையில்லைன்னு சொல்லுங்க.
நான்
அதான் சொல்லுங்க,
ரிசர்வேஷன் வேணாம்.
சார் நான் சொல்வது
அதுதான் சார் உங்களுக்கு என்ன
அதான் சொல்லுங்க.
அதுல கிரீமி லேயரை
அதுதான் எண்ணம், அதுதான்
சார்
சார் என்னுடைய தனிப்பட்ட கருத்து, கிரீமி லேயர் சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ண
எண்ணம். ரிசர்வேஷன் கூடாது, மெரிட்டு தான் வரணும். மெரிட்டு
மெரிட் மெரிட்
சார், கிரீமி லேயர் முழுமையாக சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.
தான் சில பேருக்கு தான் இருக்கு.
அதை செய்வதற்கு யாருக்குமே தைரியம் இல்லை, அதுதான் உண்மை
ரிசர்வேஷன் வந்து ரிசர்வேஷன் தேவையில்லை.
சார் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன்.
சில சில ஜாதிகள் மட்டும்தான் மெரிட் இருக்கு. அந்த சில ஜாதிகள் மட்டும் ஆதிக்கம் செலுத்தணும்.
சரி.
இல்ல இல்ல அதுதான் இல்ல நான் ஒரே ஒரு
நானூறு ஐநூறு ஆண்டுகளாக யாரும் படிக்க
சார்.
ஒரே ஒரே
இந்தியாலேயே
கதவுகள்
ராமசாமி
இல்ல ஒரே ஒரு
மூடப்பட்டது.
இந்தியாலேயே அனைத்து
ஃபேக்ட் மட்டும் சொல்லிக்கிறேன்.
அந்த சில
ராமசாமி
ஜாதி தலைவர்களும்
ஜாதிகள் தான் வரணும்னு நினைப்பது ஓப்பனா சொல்லுங்க, வெளிப்படையா
இல்ல இல்ல சார் நான் ஒரே ஒரு
பிஜேபியில தான் வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது.
சொல்லுங்க, அதான் உங்க கொள்கைன்னு.
இல்ல இல்ல சார் நான்
அது ஏன்
பிரதமரோ
ஒரே ஒரு ஃபேக்ட் சொல்லிக்கிறேன்.
மறுக்கிறீங்க?
ராமசாமி மெய்யப்பன்
பிரதமரோ உள்துறை அமைச்சரோ
அதெல்லாம் தப்பு.
ஐயா,
ஜனாதிபதியோ சபாநாயகரோ யாருமே
இல்ல இல்ல சார் நான் ஒரு ஃபேக்ட் மட்டும் சொல்லிக்கணும்
ராமசாமி நேரம் முடிஞ்சது. ஆ ராமசாமி
உயர் ஜாதி இல்லை.
எல்லாருமே அதற்கான ஒரு சமூக பொறுப்பு கிடையாது.
ஜாதி அரசியல் பண்றாரு நிதிஷ்குமார்.
வெறும் அரசியல் அரசியல் தேவை, வாக்கு வங்கி தேவை அப்படின்னு மட்டும் இருக்கிறது தவறான விஷயம்.
அவர் ஏன் அவரே கூட்டணி வச்சிங்க, அவரே அலையன்ஸ் வச்சிங்க நிதிஷ்குமாரோட. அப்புறம் அவர் ஜாதி வாரி சென்சஸ் கேட்குறான்னா நீ ஜாதி வாரி அரசியல் பண்றீங்க, ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்.
சார். நிதிஷ்குமார் அவர்கள் காஸ்ட் சென்சஸ் கேட்கிறாரு, நீங்க ஏன் அப்ப கூட்டணி வச்சீங்க சார்?
நிதிஷ்குமார் பத்தி ஓப்பனா பேசுங்களேன்.
இது இது ஒரு ஒரு சமூக நீதிக்காக இல்ல ஒரு சமூக நீதிக்காக பேசினா வாக்கு வங்கி அரசியல்லாம் சொல்லக்கூடாதுங்க சார், சரிங்களா?
ஏன் மறுக்கிறீங்க? நிதிஷ்குமார் பத்தி ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க? அவர் சொன்னா அநியாயம், இவர் சொன்னா அநியாயமா?
இது இது இல்ல காலங்காலமா இப்படிதான் திரித்து பேசுவாங்க.
ஆனா விஜயகிருஷ்ணா அண்ணன் சமூக நீதிக்காக தான் பேசுறாங்க.
சமூக நீதிக்காக அனைவரும் வளரணும் சார் சொன்னாரு சார்.
யாரு தாக்கப்பட்டிருக்காங்க, யாரு ஒதுக்கப்பட்டிருக்காங்க, யாருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படலையோ அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறத பத்தி பேசுங்க.
எப்படி சொல்லலாம் அது மாதிரி சார்? இங்க வாய்ப்பு இல்லையா சார்? ஒருத்தன் எவ்வளவு மெரிட்ல இருக்கவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம இருக்கு.
வாய்ப்பு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு கொடுக்கப்பட்டவர்கள் யாரு தாழ்த்துவதற்கு காரணமாக இருக்காங்களோ, யாரு சமூகம் இந்த மாதிரி தாழ்த்தப்பட்டதுக்கு காரணமாக இருக்காங்களோ, பிரிவினைக்கு காரணமாகிறவர்களா இருக்கோ,
அதுக்காக தான் இங்க ரிசர்வேஷன் இங்க எடுத்துட்டு வந்தாங்க. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளா ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக எஸ்சிக்கும் ஓபிசிக்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு. அதுதான் சார் இன்னைக்கு ரிசர்வேஷன்
ஆயிரம் ஆண்டுகள்ல இந்த
இப்போ
அவர்களுக்கு
கல்வியே இல்லை. இந்த கல்வி
சார் சீக்கிரம்
வாய்ப்பு கொடுக்கறத பத்தியும்
வந்து இப்ப மட்டும்தான் ஆகுது.
கேளுங்க.
அவர்களுக்கு ரிசர்வேஷனை பத்தி பேசாதீங்க, அதுதான்
எனவே ஆயிரம் ஆண்டுகள்
சார் அதுக்கு முன்னாடி கல்வி
தவறுன்னு சொல்றேன்.
இல்ல சார். சார் சார் வள்ளுவர்ல இருந்து வள்ளுவர்ல இருந்து
சார் அதுக்கு அதுக்கு முன்னாடி கல்வியே கிடையாது சார். சார் அதுக்கு முன்னாடி கல்வியே இல்லைங்களா? நூறு வருஷத்துக்கு முன்னாடி கல்வியே கிடையாதா
வள்ளுவர் முதலாக தமிழ்ல இருக்கிற ஆத்தர்ஸ்ல எழுபத்தஞ்சு பர்சன்ட் நான் பிராமின்ஸ் தான் இருக்கு. எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களும் இருந்திருக்கார்கள். ஐ மீன் அயோத்திதாசர் முதல் எம் சி ராஜா வரை எல்லாரும் படிச்சிருக்காங்க எல்லா காலகட்டத்திலையும். இந்த ஆயிரம் ஆண்டுகள்ங்கிறது ஒரு பரவ பரப்பப்பட்ட செய்தி தான்.
ரைட் ரைட் நம்ம பேச ஒரு பிரீஃப்
இல்ல இதுல ஏன்
இல்ல இல்ல முக்கியமான பாயிண்ட் வந்து இந்த இல்ல இல்ல ஒரே ஒரே லைன் எஸ்சி பிசி ரிசர்வேஷன் வந்து சுப்ரீம் கோர்ட் அப்போல்ட் பண்ணிருக்காங்க, including Mandal commission reservation.
சப்ஜெக்ட், நேரம் முடிஞ்சு சார். ஆ ஓ okay Okay
அதனால இந்த ரிசர்வேஷன் வந்து is not in question, it is upheld.
நிச்சயமா quash ம்
இப்போ அந்த நம்பர் ஃபிஃப்டி பர்சன்ட்ன்றது இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலாமான்றது தான் பாயிண்ட்.
இன்க்ரீஸ் பண்ணணுமா? ரைட் ரைட்
அதனால அதனால உங்களுக்கு வந்து மெரிட்டுக்கோ கிடையாதோ அதெல்லாம் கிடையாதுன்றலாம் கிடையாது.
நிச்சயமா நிச்சயமா
அதுதான் நேற்றைக்கு கூட
அந்த ஃபிஃப்டி பர்சன்ட்டை
பேசுவோம்
மூணு பெஞ்ச் வந்து தடை கொடுத்திருக்கு.
வந்து அதனால
பேசுவோம் பேசுவோம்.
அதுதான் ஜாதிவாரி கணக்கெடுக்கிறதுக்கு தடை கொடுத்திருக்கு
அது
நன்றி.
அதனால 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 அந்த
பீகாருடைய தீர்ப்பை.
சார்? ஒரே ஒரு பீகார்ல எடுத்தது காஸ்ட் சென்சஸ் கிடையாது.
அந்த சென்சஸ் அவசியம். அந்த சென்சஸ் அடிப்படையில்
பீகார்ல எடுத்தது காஸ்ட் சர்வே.
ஆ சார் நன்றி நன்றி
அதனால அதனால தான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல கவர்மெண்ட்.
இப்போ தமிழ்நாடு சிக்ஸ்டி
நேயர்களே.
அதை எல்லா
நைன் பர்சன்ட்
ரைட்
கவர்மெண்ட்டும் இம்ப்ளிமெண்ட்
ஆக்கியிருக்காங்க.
ரைட்
பண்ணணும்னா காஸ்ட் சென்சஸ் எடுக்கணும்.
தமிழ்நாடு சிக்ஸ்டி நைன் பர்சன்ட்
பீகார்ல எடுத்தது காஸ்ட்
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
ஆக்கியிருக்காங்க.
சர்வே.
கண்டிப்பா பேசுவோம்.
அதை நைன் ஷெட்யூல் ஆஃப் கான்ஸ்டியூஷன்ல சேர்த்திருக்காங்க.
நேரம் நேரம் முடிஞ்சது. நேரம் முடிஞ்சு நேரம். நேயர்களே, நாம இதுவரைக்கும் இந்த ராகுல் காந்தியுடைய அனுராக்
அதனால அது வந்து காப்பாற்றப்பட்டிருக்கு. அந்த மாதிரி முயற்சி மற்ற மாநிலங்களும் எடுக்கலாம்.